எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Amudhakumar digital marketing trainer. And இன்னைக்கும் என் கூட முகமது ஆரிஃப் வந்து ஆன்லைன்ல இருக்காரு. ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ இது சரியான டைம் ஒதுக்கி இந்த நேரத்தை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். குட் ஈவினிங் ஆரிஃப், எப்படி இருக்கீங்க?
குட் ஈவினிங் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன கேள்வி வச்சிருக்கீங்க கேட்கறதுக்கு?
இந்த வீக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டில் இருக்கிறனால நமக்கு தெரியும், நிறைய e commerce சம்மந்தமான பிராண்ட்ஸும் சரி நம்ம ப்ராடக்ட்டும் சரி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ காமனாக நம்ம ஃபேஸ் பண்ணுற சேலஞ்ச் என்ன அப்படின்னா, ஒரு e commerce எடுத்துகிட்டா ஒரு புதுசாக சைட் லான்ச் பண்ணியிருக்கோம், ஒரு e commerce business start பண்ணுறோம் அப்படின்னா, நாம ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியை பேஸ் பண்ணியா இல்லை அதோட அந்த இ காமர்ஸோட marketing பேஸ் பண்ணியா? ஏன்னா நிறைய பேருக்கு குவாலிட்டியும் இருக்கு, பட் அது பெருசாக மூவ் ஆக மாட்டேங்குது மார்க்கெட்டில். marketing நிறைய பண்ணுற சில ப்ராடக்ட் ஆவரேஜாக இருக்குது, பட் நல்ல marketing இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால நல்ல நல்லா மூவ் ஆகுது. ஸோ எதை பேஸ் பண்ணி நம்ம e commerce வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது?
சி ஒரு பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு புதுசா பிஸ்னஸ் வரணும், சேல்ஸ் நடக்கணும் அப்படின்னா அது மார்க்கெட்டிங்னால மட்டும்தான். ஏன்னா marketing நீங்க பண்றதுனால உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பிசினஸ் அந்த ப்ராடக்டை பயன்படுத்தினதுக்கு பிறகுதான் அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியும்.
சரி.
அப்போ ஒரு புது கஸ்டமர்ஸை ரெக்ரூட் பண்றதுக்கு, அதாவது உள்ள கொண்டு வர்றதுக்கு, ஒரு விசிட்டரை வந்து கஸ்டமரை மாட்டக்கூடிய ஒரு ப்ராசஸ்ல marketing தான் ப்ளே பண்ணது முக்கியமான ஒரு. அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணதுக்கு பிறகும் அந்த கஸ்டமரை வந்து ஸ்டே பண்ண வைக்கிறதுக்கு, ரீடைன் பண்றதுக்கு, இதை ரெக்கரிங்கா அந்த ப்ராடக்டை வாங்கக்கூடிய ஒரு கஸ்டமருக்கு அங்கதான் அந்த ப்ராடக்டோடைய quality plays a vital role. புரியுதுங்களா? இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ராடக்டை எப்போ வாங்குவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நீடு வந்து ரொம்ப கட்டாயமா இருக்கும் பொழுது. இரண்டாவது என்ன விஷயம்னா அவங்களுடைய எமோஷன் கூட அது டச் ஆகும் போது, கரெக்டுங்களா? அப்போ ஒரு ப்ராடக்டை வந்து ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா எவ்வளவு காசாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தேவைன்னா வாங்கிடுவாங்க. எமோஷனலி அட்டாச்சுன்னா அதை வாங்கிடுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, மேரேஜுக்கு வாங்கக்கூடிய கோல்டு, அது வந்து எமோஷனலி அட்டாச்சு. அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு சில கோயில்கள்ல வந்து நல்ல விசேஷ நாள் அப்பெல்லாம் மல்லிகைப்பூ, சந்தனம், இந்த தேங்காவுடைய விலையெல்லாம் பயங்கரமா ஏற்றி வச்சு வைப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அது வந்து அது ஒரு ஆப்ஷனா இருந்தாலும் பட் ஒரு கோயிலுக்கு போகும்போது அது எப்படி தேங்காய் பால் இல்லாம போறது அப்படிங்கிற ஒரு எமோஷன் அதுல வந்து அட்டாச் ஆயிருக்கு. அப்போ இதுதான் வந்து ஒரு ப்ராடக்டை வாங்கக்கூடிய ஒரு கஸ்டமருடைய நேச்சர் இன் ஜென்ரல். இப்போ நம்ம டிஜிட்டல் பேஸ்டு பிளாட்ஃபார்ம்னு வரும் பொழுது எப்பவுமே ஒரு ப்ராடக்டா சர்வீஸ் வந்து இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் வேணுங்கிறவன் அதை வாங்குவான்.
ம்.
அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க e commerce பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராடக்டோடைய குவாலிட்டி தேவையா, marketing தேவையானா குவாலிட்டியான கண்டென்ட் வேணும். ஓகேவா?
Okay, okay, okay.
நீங்க seo ஆஸ்பெக்ட்ல குவாலிட்டியான கண்டென்ட்டை இன்டெப்தா டீட்டெயிலா மக்கள் தேடக்கூடிய கீவேர்ட்ஸை உங்க கண்டென்ட்டுக்குள்ள சேர்த்து, ரைட், அந்த கண்டென்ட்டை வந்து எவர் கிரீன் கண்டென்ட்டா மாத்தி அதுல உங்களுடைய பையபிள் கீவேர்ட்ஸையும் உள்ள நீங்க சேர்த்து அந்த கண்டென்ட்டை கம்ப்ளீட்டா மாத்தும் பொழுது வரக்கூடிய விசிட்டர்ஸுக்கு அந்த ப்ராடக்ட் தேவைன்னா அவங்க கிட்ட காமிக்கும் போது உங்க வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம். கரெக்ட்.
இங்க இப்ப நிறைய பேர் பண்ணக்கூடிய காமனான மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, e commerce website தானே, ஆன்லைன்ல வந்தா வாங்கிட்டு போயிருவாங்கல்ல அப்படின்ட்டு இமேஜ், அதோடைய டைட்டில், ஒரு ஒரு பேராகிராஃப் டிஸ்கிரிப்ஷன், பக்கத்துல பை பாக்ஸ், கீழே பிரைஸ் மட்டும் போட்டு விட்டுருவாங்க.
ம், ம், ம்.
பட் அப்படி இல்லை, உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸை மக்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா அது மக்கள் தேடக்கூடிய கீவேர்ட்ஸ் பயன்படுத்தப்பட்ட கண்டென்ட்டா உள்ள இருக்கணும், அவங்க தேடும்போது காமிக்கணும். அப்போ இதனாலதான் இப்ப அமேசானுடைய லேண்டிங் பேஜ் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டீங்கன்னா அந்த ப்ராடக்டோட டைட்டில்லையே எது எதெல்லாம் சொல்லணுமோ அது எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இந்த ப்ராடக்டோட லென்த்து, வித்து, ஹைட்டு, அதோடைய கலரு, அதோடைய பேர், அதோடைய பிராண்ட் நேம், அப்ப எல்லாம் சொல்லிடுவாங்க.
ம், ம், ம்.
கரெக்ட். ஏன்னா ஒரு சில ப்ராடக்ட்லாம் அதோடைய சைஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள்னாலே லெஃப்ட் ரைட்னாலேயே மாறிடும். அப்ப தெளிவா டைட்டிலே சொல்லக்கூடிய கட்டாயம் அமேசானுக்கு இருக்கு, தவறா வாங்கிடலாம். அப்புறம் ஒரு இமேஜ் வச்சிருப்பாங்க, பிளஸ் அஞ்சாறு இமேஜ் வச்சு ஒரு வீடியோவும் வச்சிருப்பாங்க.
ம், ம். ஆமா.
கீழே ஒரு ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் சொல்லி போட்டு அதையும் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் சொல்லி நீளமா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் புல்லட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, யூனிக் செல்லிங் பாயிண்ட் மாதிரி கொடுத்து. அப்புறம் அந்த ப்ராடக்டோட வேரியேஷன் சேர்த்திருப்பாங்க. இந்த கண்டென்ட்டை நிறைய சேர்க்கறதுக்கு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சஜஸ்ட் பண்ற மாதிரி கீழே ஒரு ஆப்ஷன் சேர்த்துருப்பாங்க. பிளஸ் இந்த ப்ராடக்டை வாங்கினவங்களுடைய டெஸ்டிமோனியல், கஸ்டமர் ரிவ்யூஸையும் கீழே சேர்த்திருப்பாங்க. ரைட். அப்போ எதனால இவங்க இத்தனை செக்ஷன்ஸ் வந்து உள்ள சேர்க்கிறாங்க? ஒரு வெப்சைட்டோடைய கண்டென்ட் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு விதமான கண்டென்ட் இருக்கு. ஒன்னு வெப்சைட் ஓனர் பப்ளிஷ் பண்ணக்கூடிய கண்டென்ட், இன்னொன்னு U G C, which is actually called user generated content.
ம், ம். கண்டிப்பா. ஆமா.
இந்த கூகுள் வந்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பிளாகரோ வெப்சைட் ஓனரோ டெவலப் பண்ணி பப்ளிஷ் பண்ணக்கூடிய கண்டென்ட் இருக்கு பாருங்க, அந்த ஓ அந்த கண்டென்ட்டை அந்த ஓனர் எப்படி வேணாலும் பப்ளிஷ் பண்ணலாம்.
ம், ம்.
அந்த கண்டென்ட்ல இருக்கிற கீவேர்டை விட யூஜிசியில பயன்படுத்தப்பட்ட கீவேர்டுக்கு வேல்யூ ரொம்ப அதிகம். அதாவது யூசர் ஜெனரேட்டட் கண்டென்ட். அது என்னங்க யூசர் ஜெனரேட்டட் கண்டென்ட் அப்படின்னா, ஒரு ஆர்டிகலை படிச்சதுக்கு அப்புறம் கீழே வந்து ஒரு யூசர் கொடுக்கக்கூடிய ஒரு ரேட்டிங் அண்ட் ரிவ்யூங்கிறது யூசர் ஜெனரேட்டட். அதை வெப்சைட் ஓனர் மாற்ற முடியாது.
அங்க அந்த கஸ்டமர் கொடுக்கக்கூடிய கமெண்ட் வந்து யூசர் ஜெனரேட்டட்.
ஆமாம்.
அப்ப அந்த யூசர் ஜெனரேட்டட் வார்த்தைகள்ல அவங்களுடைய கீவேர்ட்ஸ் கலந்து இருந்தது அப்படின்னா இன்னும் நிறைய ஈஸியா ரேங்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ நீங்க கேட்ட கேள்வி வந்து இன் சிம்பிள் டேர்ம் சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, e commerce பிஸ்னஸுக்கு ப்ராடக்டோடைய குவாலிட்டியா மார்க்கெட்டிங்கான்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் marketing தான் ஃபர்ஸ்ட். அதுல ஆர்கானிக்கா வரும்போது detailed long form content, buyable கீவேர்ட்ஸை சேர்த்து நீங்க வந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் அந்த குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா உங்ககிட்ட ப்ராடக்ட்டை வாங்கக்கூடிய கஸ்டமர் உங்க கூடவே இருப்பாங்க.
Correct.
Right. So first marketing. In fact நான் ஒரு புக்கில் படிச்ச ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு marketing பண்ண தெரியலைன்னா தயவுசெய்து ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கவே கண்டுபிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Correct.
Correct. நான் நிறைய இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். டேபிள் மேட்டுங்கிற ஒரு ப்ராடக்ட், சிம்பிள் கான்செப்ட், ஒரு அஞ்சு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு டேபிள். விளம்பரம் போட்டே என் வீட்டுல இருக்கு, உன் வீட்டுல இருக்கு, மேல இருக்கு, கீழே இருக்கு, உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு டேபிள் மேட்டோட விளம்பரம் தெரியாத ஆளே கிடையாது.
Correct. Correct.
அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நேமை கொண்டு வந்து மக்கள் மனசுல நிக்க வைக்கிறாங்க அந்த ப்ராடக்ட் எடுத்து. ஸோ பிராண்டிங் அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம். லோக்கல் பிஸ்னஸா குளோபல் பிஸ்னஸாங்கிறத பொறுத்து. நீங்க ஜென்ரலா இ காமர்ஸ்னு சொல்லிட்டீங்க அப்படின்னாலும் ஆன்லைன்ல ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட விஷயம் தான்.
பண்ணிக்கலாம்.
இன்ஃபேக்ட் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு கான்செப்டா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க இ காமர்ஸ் வெப்சைட்ல ப்ராடக்ட்ஸ், ப்ரைஸ், ரேட்டிங்ஸ், ரிவ்யூஸ் இந்த மாதிரி ஸ்கீமா இருக்கிற டெம்ப்ளேட்டை நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பர்.
நல்லா இருக்கும்.
இன் ஜென்ரல் அது எல்லா டெம்ப்ளேட்லையும் இருக்கும், இருந்திருந்தா சூப்பர். அதே மாதிரி இப்போ நீங்க உங்களுடைய எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்ஸுக்கு நிறைய பேர் அது நீங்க பண்ணியிருக்கீங்க, ரைட்? இன்ஃபேக்ட் இப்போ நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணுறது வந்து அந்த பொதினிங்கிற பிராண்ட்ல அவங்களுமே e commerce கேட்டகரி தான் வராங்க. அவங்க சேல் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஸோ அவங்களோட வெப்சைட்டை நீங்கள் பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே அது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், ரைட்? அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ப்ராடக்ட் ஸ்கீமா சேர்த்துருக்கீங்க, அந்த ஸ்கீமாவோடைய இது ப்ராசஸ் அப்படிங்கிறது. ஸோ e commerce business அப்படின்னாலும் சரி, எந்த ப்ராடக்ட் எடுத்துட்டாலும் ஃபர்ஸ்ட் marketing மக்களுக்கு போய் சேரணும். அந்த ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க உங்க கூட இருப்பாங்க. This is my stand.
Super. First marketing, then purchase பண்ணிட்டு குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா தென் அவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமராக இருப்பாங்க.
சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா marketing ஃபார் ரெக்ரூட்டிங், அதாவது புதுசா வர்றதுக்கு.
ம்.
குவாலிட்டி ஆஃப் the ப்ராடக்ட்டுங்கிறது வந்து உங்க கூட ஸ்டிக் ஆன் பண்றது, ரெக்கரிங்.
ஸ்டிக் பண்ணி correct.
சரிங்களா?
Okay. Thank you, thank you sir.
Good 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 good. Thank you so much. See you next time. Yeah.
Thank you, thank you.